சூரியனும் மிகத் தாழ்வாக கொண்டுவரப்படும். மனிதர்கள் பூமியில் புரிந்த செயல்களிற்கேற்ப வெப்பத்தினால் வெளியேறும் வியர்வை வெள்ளத்தில் ஒவ்வொரு படித்தரத்தில் நின்று தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள் என நபியவர்கள் கூறினார்கள். இவ்வாறு மக்கள் அப்பெரும் வெளியில் பல்லாண்டுகளாக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இறுதியில் அதன் கொடுமை தாங்காமல் மக்கள் ஆதம் நபியிடம் சென்று அல்லாஹ்விடம் பரிந்துரைக்குமாறு கேட்பார்கள். அவர் தன்னால் இயலாது என்று கூறவே நூஹ் நபியிடமும் பின்பு மூசா நபியிடமும் அதன் பின்னர் ஈசா நபியிடமும் செல்வார்கள். ஒருவராலும் முடியாது போகவே இறுதியாக இறுதி தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறுவார்கள். அவர்கள் இறைவனிடம் அவ்வேதனையை தளர்த்தக் கோரி பிரார்த்திப்பார்கள். அப்பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்று அடுத்த கட்டமாக விசாரணைகளை ஆரம்பிப்பான். மறுமையில் நம் சமூகத்துக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ்.